மலேசிய இந்திய கலைஞர்களின் எதிர்காலம் கருதி பல்வேறு கோரிக்கைகளுடன் தொடர்புத்துறை துணை அமைச்சர் தியோ நீ சிங்கை மஇகா தேசிய உதவித் தலைவரும் செனட்டருமான டத்து நெல்சன் ரங்கநாதன் தலைமையில் இந்திய மக்கள் பிரதிநிதிகள் சந்தித்தனர். அதில் மலேசிய இந்திய கலைஞர்களின் எதிர்காலம் காக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் ஆர் டி எம் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சிகளில் நாடகங்கள், அதேபோல மின்னல் எஃப் எம் வானொலியில் மீண்டும் கலப்படம் போன்ற நிகழ்ச்சிகள் மூலம் இந்திய கலைஞர்களுக்கு உரிய அங்கீகாரத்தையும் வாய்ப்பையும் அளிக்க வேண்டும் என்றும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. ஃபீனாஸ் மூலம் இந்திய கலைஞர்களுக்கு பயிற்சிகள் உள்ளிட்ட வாய்ப்புகள், நலிந்த கலைஞர்களுக்கு அரசாங்க உதவிகள் போன்ற அம்சங்களும் துணை அமைச்சரிடம் முன்வைக்கப்பட்டன. அதே சமயம் இந்தியாவிலிருந்து வரும் கலைஞர்களின் நிகழ்ச்சிகளிலும் மேடை படைப்புகளிலும் உள்ளூர் கலைஞர்களுக்கும் உரிய வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டுமென வலியுறுத்தப்பட்டது. முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை கவனத்தில் கொள்வதாகவும் உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் துணை அமைச்சர் உறுதியளித்திருப்பதாக மஇகா மத்திய செலவை உறுப்பினர் சிவசுப்பிரமணியம் தெரிவித்தார். இவ்வேளையில் மின்னல் எஃப் எம் வானொலியில் வாரத்திற்கு நானூற்று ஐம்பது நிமிடங்களாக இருந்து வரும் உள்ளூர் பாடல்களின் ஒலிபரப்பு செப்டம்பர் தொடங்கி வாரத்திற்கு ஆயிரத்து ஐந்து நிமிடங்களாக உயர்த்தப்படுகின்ற செய்தியும் அச்சந்திப்பில் தெரிவிக்கப்பட்டதாக சிவசுப்பிரமணியம் தெரிவித்தார். புத்ராஜெயாவில் நடைபெற்ற அந்நல்லெண்ண சந்திப்பில் கலைஞர்களின் பிரதிநிதிகளும் உடனிருந்தனர். இச்சந்திப்பில் டிஏபி பி கே ஆர் மக்கள் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். பத்து நாடாளுமன்ற உறுப்பினரும் மித்ரா சிறப்பு செயற்குழு தலைவருமான பிரபாகரன், சிலாங்கூர் ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பா ராயுடு, கொத்தா கெமுனிங் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ், புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துளசி மனோகரன் உள்ளிட்டோரும் அவர்களில் அடங்குவர். என் தாயின் பெயரை கையில் பச்சை குத்தியிருந்தேன். ஆனால் அதனை அவரிடம் காட்ட முடியாமல் போய்விட்டதே. கோலாலம்பூர் ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் நில அமிழ்வில் சிக்கி காணாமல் போயிருக்கும் இந்திய பிரஜை விஜயலட்சுமியின் மகனது வேதனை குரல் தான் அது. அண்மையில் தாய்லாந்துக்கு சுற்றுலா சென்றிருந்த போது தனது இடது கையில் தாயின் பெயரை இருபத்தி ஐந்து வயது சூர்யா பச்சை குத்தி வந்துள்ளார். தனக்கு எல்லாமே தாய்தான் என்றும் எது செய்தாலும் அது அவருக்காகத்தான் என்றும் கூறிய சூர்யா பச்சை குத்தியிருப்பதன் மூலம் அவர் மீது வைத்துள்ள பாசத்தை காட்ட வாய்ப்பில்லாமல் போனது குறித்து கண் கலங்கினார். சம்பவ இடத்தில் தேடல் மீட்பு பணிகள் நேற்று ஐந்தாவது நாளை எட்டிய நிலையில் அவர் பிர்னாமாவிடம் பேசினார். சம்பவத்தன்று அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கே சூர்யா கடைசியாக விஜயலட்சுமியிடம் பேசியுள்ளார். பச்சை குத்திய விஷயத்தை அப்போதே தாயிடம் கூறியதாகவும் அதனை பார்க்க அவர் ஆவலாக இருந்தது அவரின் பேச்சிலேயே தெரிந்ததாகவும் சூர்யா சொன்னார். ஐந்து நாட்கள் கடந்துவிட்டன. நிதர்சனத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டோம். என் தாய் துன்பப்படக்கூடாது. அவரின் உடல் கிடைத்தாலே போதும். சொந்த ஊரான ஆந்திராவின் குப்பத்தில் அடக்கம் செய்வோம் என சூர்யா கூறியது நெஞ்சை கலங்க வைத்தது. விஜயலட்சுமியின் நிலை குறித்து தெரிந்து கொள்வதற்காக சூர்யா, அவரின் தந்தை மற்றும் உறவினர்கள் அங்கேயே நம்பிக்கையுடன் காத்திருக்கின்றனர்.
ஜோஹர் குளுவாங்கில் வெடிகுண்டை அழிக்கும் பணியின் போது மண்ணில் புதையுண்டு இரு போலீஸ்காரர்கள் படுகாயமடைந்தனர். தாமான் ஸ்ரீ லாம்பாக் ஜலன் தாபாவில் உள்ள வீடமைப்பு கட்டுமான தளத்தில் நேற்று பிற்பகல் மூன்று மணிக்கு அச்சம்பவம் நிகழ்ந்தது. காயமடைந்த இருவரும் மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளனர். வெடிகுண்டு அழிக்கும் பிரிவைச் சேர்ந்த இருவரும் முறையே கோப்ரல் அப்துல் ஹலீம் ஜைனால் மற்றும் கோப்ரல் முகமது ஃபரூக்கி ஷம்சாரி என அடையாளம் கூறப்பட்டனர். இருவருக்கும் உடலில் பல இடங்களில் கடுமையான காயங்கள் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. வெடிகுண்டை அழிப்பதற்காக குழியை தோண்டிய போது குழியின் மண் சுவர் திடீரென சரிந்தது. இதனால் இருவருமே மண்ணில் புதையுண்டனர். அச்சம்பவத்தை உறுதிப்படுத்திய ஜோஹர் போலீஸ் தலைவர் கமிஷனர் எம் குமார் மேற்கொண்டு கருத்துரைக்க மறுத்துவிட்டார். சம்பந்தப்பட்ட குடியிருப்பு பகுதிக்குள் ஆம்புலன்ஸ் வண்டி வந்த வீடியோ முன்னதாக வைரலானது. கெடா சீக்கில் நான்கு இயக்க சக்கர வாகனம் சொந்தமாக பின்னால் நகர்ந்து மோதியதில் அதன் உரிமையாளர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். அச்சம்பவம் ஜெனரி ஜலன் பாடாங் புலுட் கம்புங் பாசிர் பூத்தேவில் நேற்று மாலை நிகழ்ந்தது. தனக்கு சொந்தமான பப்பாளி தோட்டத்திலிருந்து கிளம்பும் போது ஐம்பத்தொன்பது வயது லிம் கோக்ஹாங்கிற்கு அந்த அசம்பாவிதம் நேர்ந்தது. வாகனத்தின் கியரை நியூட்ரலில் வைத்துவிட்டு கை பிரேக்கை லேசாக மட்டுமே இழுத்துவிட்டு தோட்ட வேலிக்கதவை மூடுவதற்காக அவர் இறங்கிச் சென்றுள்ளார். அப்போது திடீரென வாகனம் ரிவர்ஸில் வந்து மோதியதில் அவர் வாகனத்தின் அடியில் டயர் அருகே சிக்கி உயிரிழந்தது விசாரணையில் கண்டறியப்பட்டது.
நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Deepavali festival and trade expo Sutera Mall, Johor Bahru, ஜோரில் இருபத்தி மூன்று ஆகஸ்டிலிருந்து ஒன்று செப்டம்பர் வரை.
ஸ்லாங்கோ செர்டாங் கேடிஎம் ரயில் நிலையத்திலிருந்து முன்னூறு மீட்டர் தொலைவில் உடலில் தீப்புண் காயங்களுடன் ஓர் ஆடவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. உடனிருந்த அடையாள ஆவணங்களை வைத்து பார்க்கும்போது அவர் நாற்பத்தி மூன்று வயதுடைய ஒரு இந்தோனேசியர் என நம்பப்படுவதாக செர்டாங் போலீஸ் கூறியது. செவ்வாய்க்கிழமை காலை பதினொன்று நாற்பத்தைந்து மணிவாக்கில் பெண்ணொருவர் அச்சடலத்தை கண்டு போலீசுக்கு தகவல் கொடுத்ததாக செர்டாங் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் அன்பழகன் தெரிவித்தார். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு போலீஸ் குழு, தடயவியல் நிபுணர்கள், கே நைன் மோப்ப நாய்கள் வரவழைக்கப்பட்டதாக அவர் சொன்னார். சடலம் சவப்பரிசோதனைக்காக செர்டாங் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அவரின் மரணத்தில் குற்ற அம்சங்கள் இருக்கின்றனவா என்பதை கண்டறிய மேல் விசாரணைகள் நடைபெறுவதாக அன்பழகன் மேலும் சொன்னார்.
எஜமானரின் நாயை அடித்தே கொன்ற மியான்மர் நாட்டு வீட்டு பணிப்பெண் மிருக வதைக்காக ஒரு வழியாக சிங்கப்பூர் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டார். கடந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் அக்குற்றத்தை புரிந்ததாக இருபத்தாறு வயது ஜூனி லால் ஆன் புய் மீது நான்கு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. பதிமூன்று வயது பூடல் ரக நாயான பாய் பாயை அப்பெண் கடும் சித்திரவதைக்கு ஆளாக்கியுள்ளார். நாயின் கழுத்தை பிடித்து இழுத்தது, தரையில் அடித்தது, தலையில் பலம் கொண்டு தாக்கியது என மனிதாபிமானம் இல்லாமல் அவர் நடந்து கொண்டுள்ளார். எல்லாவற்றுக்கும் மேலாக நாயை கொளுத்தும் வெயிலில் நாயை கட்டி தொங்க போட்டும் அவர் வேடிக்கை பார்த்துள்ளார். ஆனால் தம் மீது கொண்டு வரப்பட்ட நான்கு குற்றச்சாட்டுகளில் மூன்றை ஒப்புக்கொள்வதாகவும் நாயை கட்டி தொங்க போட்டதாக கூறப்பட்ட நான்காவது குற்றச்சாட்டை மறுத்து விசாரணை கூறுவதாகவும் ஜூனிலால் கூறினார். அதை செய்ய சொன்னதே தனது எஜமானர் தான் என அவர் கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியது. வழக்கறிஞரை வைக்காமல் தன் சார்பில் அவரே வாதாடுகிறார். வீட்டில் நாயின் நடமாட்டத்தை கண்காணிப்பதற்காக பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமராவில் அக்கொடுமைகள் பதிவாகி முன்னதாக வைரலானது குறிப்பிடத்தக்கது. சிங்கப்பூர் சட்டத்திட்டத்தின்படி முதல் தடவை குற்றவாளி என்ற பட்சத்தில் ஜூலி லாலுக்கு அதிகபட்சம் பதினெட்டு மாதங்கள் சிறை தண்டனையும் பதினையாயிரம் சிங்கப்பூர் டாலர் அபராதமும் விதிக்கப்படலாம்.